ஹலோ, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? ஓகே, உங்கள்கிட்ட நான் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். இதை நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இயர். இது ரொம்ப வேடிக்கையாக இருக்கலாம், பட் ஆனால் அது நடக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு விஷயம். அது என்னென்னா மேனிஃபெஸ்டேஷன். ஒரு சில விஷயங்களை நீங்களே நம்புங்க, இது நடக்கும் அப்படிங்கிறது. ஆனால் யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேணாம், உங்கள் தாட்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க, நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது, இப்போ ஒரு ரெண்டு கொஸ்டின் தான் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறாங்கன்னா, அதில் ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் சாலிடாக நம்புங்க, அதில் உள்ள டெஃபினிஷன் மட்டும் படிச்சுட்டு போங்க. நல்லா அதில் ஸ்ட்ராங்காக மேஜராக என்ன, பாஸ் ஆகணும், மார்க் எடுக்கணும், அடுத்து கெரியரை அப்ஸ்கில் பண்ணணும்.
எல்லாருமே இருந்தீங்களா?
அதானே சிம்பிள் ஒரு விஷயம். அதான் Thoughts. உங்கள் தாட்ஸை சேனலைஸ் பண்ணுங்கள். தாட்ஸை எப்படி சேனலைஸ் பண்ணணுன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். கேட்டகரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு எப்படியும் கண்ணாபின்னான்னு தான் இருக்கும் தாட்ஸ் எல்லாமே. அதை எப்படி கேட்டகரைஸ் பண்ணணுன்னா இதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு ரொம்ப சீக்ரெட்டான விஷயம். இந்த இயர் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா Vision board. Vision board கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேள்விப்படாமையே இருக்கலாம். ஆனால் விஷன் போர்டுங்கிறது என்னென்னா, சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் தாட்ஸ் இருக்குல்ல, இந்த இயரில் நான் இதெல்லாம் பண்ணணும், இந்த விஷயம்லாம் நான் கற்றுக்கிடணும், இந்த விஷயம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நார்மலாக சொல்லப்போனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்களே, டேய் மச்சான் உன் நியூ இயர் ரெசல்யூஷன் என்னடா சொல்கிறா அப்படின்னு. நியூ இயர் ரெசல்யூஷன் நம்ம வந்து எப்போவுமே கீப் பண் அதை கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் அது முடியாது. ரெசல்யூஷன் எடுத்து அதை ஃபாலோ பண்ண முடியாட்டி ஒரு கில்ட் வரும். ஒன்றே ஒன்று தான், ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா கில்ட்டு ப்ரைடு ரெண்டு விஷயம் நடக்கும். ஒரு விஷயத்த நீங்கள் மற்றவங்களுக்காக இது சொல்லிட்டோமே பண்ணுறதுக்கு பேர் வந்து அது உங்களுக்காக பண்ணுறது கிடையாது. உங்களுக்காக பண்ணுறது தான். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்களாக மெனக்கிட்டு பண்ணுற ஒரு விஷயம், அதை நீங்கள் யார்கிட்டையும் சொல்லியிருக்க மாட்டீங்க. முக்கால்வாசி யாருமே சொல்லியிருக்க மாட்டீங்க. உங்களும் பண்ணுற விஷயத்த யாருக்குமே சொல்லியிருக்க மாட்டீங்க. அதுதான் மேட்ரு. Vision board இது அந்த மாதிரி தான், உங்களுக்குன்னு பண்ணுற விஷயம். நெவர் டெல் எனி ஒன், உங்களுக்குன்னே வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் காட்ட வேணாம். நீங்கள் அதை டெய்லியும் நீங்கள் அதை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒய் Vision board, ஏன் நான் அதை பண்ணணும்? சிம்பிளாக சொல்லப்போனால், ஒரு உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்குங்கள, அதை நீங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, அது நடக்காமல் இருந்திருக்கலாம். அண்ட் அதுக்காக நீங்கள் என்ன மெனக்கிட்டுருக்கீங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல. ஆனால் இவ்வளோ நாள் லைஃப்பில் நான் நினச்சிருக்கேன் ப்ரோ, எதுவுமே நடந்ததில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நினச்சி நினச்சி சொல்லி அது ஒரு யூஸும் இல்லைல்ல, செயல்படுத்தணும்ல. செயல்படுத்துறதுக்கு அதை பிக்சரைஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அந்த கோலை, அந்த கோல் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த கோலை நினச்சி பார்த்துருக்கீங்களா? கோலை நினச்சி அதோட ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? பார்க்க பார்க்க தானே அது கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பையன் ஒரு பிஎம்டபிள்யூ காரை பார்த்து ஆசைப்பட்றான். ஆனால் அவன் அவனுக்கு என்னென்னா அந்த கார் வாங்கணும்னு ஆசை. அந்த பையன் என்ன பண்ணுறான்னா டெய்லியும் அந்த காரை பார்க்கணும், டெய்லியும் அந்த காரை பார்க்கணுன்னு பார்க்க பார்க்க அது அவனுக்கு ஒரு மைண்டில் ஒரு சப்கான்ஷியஸாகவே ஒரு தாட் ஆயிடுது. இந்த ஃபார்முலா தான் விஷன் போர்டில் ஒர்க் ஆகுது. சிம்பிள். நீங்கள் இப்போது ஒரு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் இந்த இந்த விஷயங்கள் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இங்கிலீஷ் லேர்ன் பண்ணணும், நான் இந்த டூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதுக்கடுத்து ஃபுட்டு, டயட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று கற்றுக்கணும் அந்த மாதிரி நினச்சா கூட நீங்கள் அதில் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அது உங்களுக்குன்னு ஆசையாக இருக்கணும். ஆசையாக இருக்கிறத மட்டும் விஷன் போர்டில் வைங்க. விஷன் போர்டுனா என்ன ப்ரோ, போர்டு போர்டுங்கிறீங்க, போர்டு எப்படி க்ரியேட் பண்ணுறது? நான் ஒன்றும் கிராஃப்ட் ஒர்க்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னா இல்லை. ஜஸ்ட்டு சும்மா ஒரு டாக்குமெண்ட்டோ இல்லை ஒரு ஃபோட்டோஷாப்போ, ஃபோட்டோஷாப் தெரிஞ்சால் நீங்கள் ஃபோட்டோஷாப்லேயே நீங்கள் ஒவ்வொரு பிக்சரைஸ் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு விஷன் இருக்கும் இந்த இயரில். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஃபுட்டு டயட்டை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகணும். அது போக நான் புக்கு படிக்கணும். அதுக்கடுத்து நான் இப்போது நான் ஒரு டிசைனர். எனக்கு இப்போ என்ன வேணும்னா, நான் அடுத்து ஒரு மோஷன் டிசைனிங் படிக்கணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், ஒரு வீடியோ எடிட்டிங் படிக்கிறதா இருக்கட்டும், நான் அந்தந்த ஸ்கில்லாம் ஆட் பண்ணிட்டே போவேன் இயர் பை இயர். சாஃப்ட்வேருக்கே இயர் பை இயர் அப்டேட் வருது. உங்களுக்கு ஒரு இயர் அப்டேட் வரணும்னா அந்த இயரில் ஸ்டார்ட் ஆகிற ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் அந்த இயர் எண்டில் உங்களுக்கு வந்து ஒரு அப்டேட்டாக கிடைக்கணும். இவ்வளோதான். அதுக்கான ஒரு மெயின் ஃபோக்கஸான விஷயந்தான் அந்த Vision Board. Try பண்ணி பார்க்குறங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொல்லப்போனால் அது என்ன அது என்ன ப்ரோ, எப்படி ஒர்க் ஆகுது, இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு அது ஒரு குழப்பமாகவே இருக்கும். கிளாரிஃபை பண்ணுறேன். டெய்லியும் காலையில் எழுந்திக்கிறீங்க, நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த பேப்பர் ஆர் சார்ட், அதான் இமேஜ் இமேஜாக வச்சுருப்பீங்களே. இப்போ எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், ஒருவேளை அது நடக்கலைன்னா அந்த கேள்வி வரும்ல, அதை டெய்லியும் பார்த்துக்கிட்டே இருங்க, டெய்லியும் பாருங்கள். அதுக்காக பார்க்க பார்க்க இப்போ நம்ம ஐயோ அது பண்ணலையே பண்ணலையே அந்த ஃபீலோட பார்க்க வேணாம். அதை எப்படி பண்ணலாம், ஒரு ஒன் பர்சன்ட் பெட்டராவது இருக்கணும் அந்த இயரில், அந்த இதை ட்ரையாவது பண்ணியிருக்கணும். ஆனால் அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் வீக் நீங்கள் அதை பார்க்குறீங்க, சரி நான் அதை பண்ணலான்னு நினைக்கிறேன், அதுக்கடுத்து வேறு ஏதாவது ஒர்க் வருது, இல்லை வேறு ஏதாவது இன்சிடென்ட் நடக்கு, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறீங்க, சம்திங் ஏதோ ஒன்று நடக்குது, அன் அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய விஷயம் நடக்குது, ஆனால் அதை பண்ண முடியல. ஒரு ஒரு மாதம் ஆச்சு, ஐயோ நம்ம பண்ணோமே அது ஏன் பண்ணலை, அந்த தாட்டும் வருதுல்ல.
நீங்கள் கில்ட்டே ஆகாதீங்க. நான் பண்ணேன் இது பண்ணலையே அப்படின்னு நினச்சி கில்ட்டு மட்டும் ஆகாதீங்க. பண்ணலைன்னா அடுத்து பண்ணணும்னு மட்டும் நினைங்க. கில்ட் ஆகி கில்ட் ஆக ஆக நமக்கு மேலே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல் குறைஞ்சிக்கிட்டே வரும். செல்ஃப் கில்ட்டு மட்டும் படவே படாதீங்க. ஒரு விஷயம் என்னென்னா, யார் தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, ஃபஸ்ட் நீங்கள் உங்களை தப்பாக நினைக்காதீங்க, அவ்வளோதான். நான் அந்த போர்டு எப்படி க்ரியேட் பண்ணணும், எப்படி சிம்பிளாக மைண்டை மட்டும் எப்படி வைக்கணும், மைண்டை ஃபஸ்ட்டு சிம்பிளாக வச்சுக்கிட்டாலே போதும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் விஷன் போர்டு பண்ணணும், இல்லை நான் இவ்வளோ விஷயம் பண்ணணும், எனக்கு இதெல்லாம் டைம் எடுத்து எனக்கு பண்ணணும்னு இல்லாமல், அப்படி உங்களுக்கு தோணலைன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் எடுத்துகிட்டு என்னென்ன பண்ண போகிறீங்க மட்டும் எழுதி வச்சுட்டு அது டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு மொபைல் ஃபோன் இந்த மாதிரி இல்லாமல் சின்னதாக ஒரு நோட் பேடோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ நான் இந்த இதெல்லாம் இந்த இயர் பண்ண போகிறேன், இது எனக்கானது, இது எனக்கு மட்டும்தான், ஒரு செல்ஃபி உங்களுக்காக மட்டுமே யோசிங்க. மற்றவங்களுக்கு யோசித்து மற்றவங்களுக்கு நல்லது பண்ணி மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுவீங்க, அது உங்கள் கேரக்டராகவே இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு யார் நல்லது பண்ணுவா? உங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணணுன்னா உங்களுக்கான விஷயத்தை எழுதி வச்சு அதை டெய்லியும் பாருங்கள், அதை லெவல் பண்ணுங்கள். ஒன் ஒரு பர்சன்டாவது லெவல் பண்ணுங்கள். பெட்டராக ஒரு இயர் வரும் அப்படின்னு இல்லை, எல்லா இயருமே நல்ல இயர் தான். ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறது ஒன்று தான். சும்மா அந்த இயருக்குள்ள அந்த இயரில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, அதுவும் ஒன்று தான். சாரி, இது கட் இது கட் ம் ஒன்றே ஒன்று தான். ஒரு இயர், எல்லா இயருமே நல்ல இயர் தான். அந்த இயரில் நீங்கள் எஃபர்ட்டோ இல்லை எதுவும் ஒரு விஷயம் நீங்கள் போடாத வரைக்கும் அது இப்படி தான் நடக்கும். அதே மாதிரி உங்களை மீறி நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் யோசித்து பேனிக்லாம் ஆகாதீங்க. இது நார்மலாக எல்லோரும் சொல்கிறது தான். எப்போவுமே உங்களை பற்றியே யோசிங்க. காலையிலையும் சரி நைட்டும் சரி. நைட்டு தூங்கும்போதும் இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் பண்ணோம், இது ஒரு நார்மலான விஷயந்தான். ஓவர் திங்கிங்கை விட்டுட்டு செல்ஃப் திங்கிங் வளர்த்துக்கோங்க. நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அந்த மாதிரி விஷயம். இதெல்லாம் ஒரு கேரக்டரை டெவலப் பண்ணும். உங்கள் கேரக்டரை நல்லாவே டெவலப் பண்ணும். நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தான் தெரியும். எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு நான் ஒரு இப்போ தான் ரொம்ப லேர்னிங், ரொம்ப ஜீரோ லேர்னிங்லேருந்து கற்றுக்கிட்டு இருக்கேன்னா தயவு செஞ்சு கில்ட்டு மட்டும் ஆகாதீங்க. ஒன்றே ஒன்று தான், கில்ட்டு மட்டும் ஆகாதீங்க. அதுக்கான விஷயத்த ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு பர்சன்டாவது ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு பத்து லெட்ரு எழுத முடியுதுன்னா அடுத்த நாளைக்கு ஒரு இருபது லெட்ரு எழுதுங்க. அவ்வளோதான். ஒரு அதே மாதிரி இப்போ இந்த நியூ இயர் அதுவுமா ஒரு விஷயம், இந்த பன்னெண்டு திராட்சை சாப்பிடுங்க பன்னெண்டு மணிக்கு, பன்னெண்டு ஒன்றுக்குள்ளே அதை முடிச்சிருங்க அப்படின்னு.
எல்லாமே அது சுத்த ஒரு முட்டாள்தனம் தான். அதுவும் அந்த பன்னெண்டு திராட்சையை நம்ம வந்து பன்னெண்டு விஷ் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணுமா. அது வந்து பன்னெண்டு பன்னெண்டாவது சாப்பிட்டு அந்த ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே பன்னெண்டு சாப்பிடணுமா. என்னய்யா இது? அது எல்லாமே மேனிஃபெஸ்டேஷனை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. எதுவுமே நீங்கள் உங்களை நீங்கள் யோசிக்கிறதுல தான் இருக்குது. நான் இதெல்லாம் பண்ணதில்லை, நான் ஒரு டூம் ஸ்க்ரால் பண்ண போகிறேன், நார்மலாக ஒரு வேலைக்கு போகிறேன், இல்லை நார்மலாக ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு அரட்டை அடிச்சிட்டு இருக்கேன், அப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி கில்ட் ஆகாதீங்க. அப்படி இருக்கீங்கன்னா அப்படியே இருங்க. முன்னேறுறது எல்லாருக்கும் ஆசை தாங்க. அதே மாதிரி பொறாமையும் பட வேணாம். இப்போது உங்களை சுற்றியே இருப்பான், ஒருத்தன் பாஸ் ஆயிடுவான், ஒருத்தன் ஃபெயில் ஆயிடுவான். அதுக்கடுத்து ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்கும், இன்னொருத்தருக்கு ஓரளவு ஆவரேஜான வேலை கிடைக்கும். வேலை ஒரு பர்சன் கூட கம்பேர் பண்ணிட்டாலே ஒரு பொறாமை வரும். எப்போவும் உங்கள் கூடயே நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க, யாரு கூடயும் கம்பேர் பண்ண வேணாம். Never compare any one. இது ரொம்பவே முக்கியம்.
ஓகே, இப்போ நான் எப்படி Vision Board ரெடி பண்ண அந்த ப்ராசஸ் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு ஃபோட்டோஷாப் தெரிஞ்சதுனால ஃபோட்டோஷாப்பில் நான் ஜஸ்ட் இமேஜ் ப்ளேஸ் பண்ணி ஒரு ஏ ஃபோர் சைஸில் ஏ ஃபோர் சைஸ் டாக்குமெண்ட்டில் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணேன். உங்களுக்கு தெரிலனா ஜஸ்ட் அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த மாதிரி வெட்டி ஒட்டிக்கலாம். இந்த விஷன் போர்டை டெய்லியும் நீங்கள் பாருங்கள். பார்க்குற இடத்துல நீங்கள் ஒட்டி வச்சுருங்க, அவ்வளோதான், சிம்பிள்.
அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிட வேண்டிய ஒரு விஷயம், உங்கள் தாட்ஸை நீங்கள் தான் பார்த்துக்கணும். சியர்ஸ்.